நாளுக்கொரு நல்ல பங்கு. ஆதியாகமத்திலிருந்து தின தியானங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கான வேத பகுதி ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து வரை. கர்த்தரால் எல்லாம் கூடும், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். பதினாலாவது வசனம். சாராளின் நகைப்பு சற்று அவிசுவாசம் போல் நமக்கு தோன்றினாலும் விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றெண்ணி கர்ப்பந்தரிக்க பெலனடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள் என எபிரேயர் பதினொன்னு பதினொன்னில் அவளுடைய விசுவாசத்தின் சிறப்பை எபிரேயர் நிருபம் வலியுறுத்துகிறது. பின்னர் ஏன் சாராள் நகைத்தாள்? தன்னுடைய நிலையையும் தன் கணவனின் வயதையும் நினைத்து சாராள் சற்று தடுமாற்றம் அடைந்தது உண்மைதான். ஆயினும் அவள் கர்த்தரால் கடிந்து கொள்ளப்பட்ட போது தன்னுடைய நிலையை உணர்ந்து சரி செய்து கொண்டாள் என்பதும் உண்மையாக இருக்கிறது. சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லாத போது நம்முடைய இயலாமையை நினைத்து நாமும் கூட சில நேரங்களில் விசுவாசத்தில் தடுமாற்றம் அடைகிறோம். ஆயினும் நம்மை விசுவாசத்தில் நிலை நிறுத்திக் கொள்வதற்கு கர்த்தர் வாய்ப்புகளை வழங்குகிறார். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்ற வாக்குறுதியை கர்த்தர் சாராளுக்கு அளித்தார். விருந்தினர்கள் சென்ற பிறகு சாராள் இதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்திருக்கலாம். தன்னுடைய சொந்த இயலாமையையும் கடந்து அழைத்த தேவனின் உண்மையுள்ள வார்த்தைகளை அவள் உணர்ந்து கொண்டாள். இன்றைக்கும் நம்முடைய சொந்த வாழ்க்கையின் முரண்பாடுகளை கடந்து தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருப்போமாக. பக்தன் யோபு இதை புரிந்து கொண்டிருந்தார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் பறைசாற்றினான். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கர்த்தர் எரேமியாவிடம் தம்முடைய உண்மைத்தன்மையை வலியுறுத்தினார். எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. தேவனுடைய வல்லமை மற்றும் நம்பிக்கையின் வாக்குறுதி பற்றிய இந்த வார்த்தைகள் நாம் கற்று உணர்வடைவதற்காகவும் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வதற்காகவும் புதிய ஏற்பாட்டிலும் பல முறை பயன்படுத்தப்பட்டுள்ளன. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஆறு, மார்க் பதினாலு முப்பத்தி ஆறு, லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழில் இதை நாம் வாசிக்கிறோம். தேவன் ஒரு வார்த்தையை கொடுத்தால் அது தேவ வார்த்தையாகும். சூழ்நிலைகள், உணர்வுகள் அல்லது வேறு எதுவும் எதிராக இருந்தாலும் அதை நம்பலாம். எல்லா சூழ்நிலையிலும் அவர் தம் வார்த்தையை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்பி வாழ்வது கடினமாக தோன்றுகிறதா? நாம் ஐயம் கொள்ள தேவையில்லை.
தேவன் நமக்கு உதவி செய்வார். தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மனித வழிகள் எதுவும் தேவனுக்கு தேவையில்லை. அவர் ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒன்றை உருவாக்குகிறவர். நம்முடைய கடுகளவு விசுவாசத்தையும் மலையையும் பெயர்த்து போடத்தக்க வல்லமையாக மாற்றக்கூடியவர். நமக்கு கடினமாக தோன்றக்கூடிய எதுவும் கர்த்தருக்கு கடினமானது அல்ல. நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு மகிமை உண்டாவதாக என்று எபேசியர் மூணாவது அதிகாரம் இருபது இருபத்தொன்னில் வசனத்தில் பவுலுடன் சேர்ந்து சொல்லுவோமாக. நாம் உன் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார். எனவே ஏற்ற நேரத்தில் உதவி பெற அவரை நாடுவோம். ஆமேன்.